ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Taste Daily. Taste the Daily.
உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். ஒவ்வொரு தடவையும் பண்டிகைகள் வரும்போது நம்ம ஏன் அந்த பண்டிகையை கொண்டாடுறோம், அந்த பண்டிகை கொண்டாடுவதற்கான காரணம் என்ன அப்படின்ற மாதிரி நிறைய பார்த்துட்டே வரோம். ஆனா இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஐ ஜாலி அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். அது பெரியவர்கள இருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே கொண்டாடி தீர்க்கக்கூடிய, கொண்டாடி மகிழக்கூடிய, எல்லாருடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் மகிழ்வை மட்டுமே தரக்கூடிய ஒரு பண்டிகை ஒன்று உண்டு என்றால் அது வந்து நம்மளுடைய மிஸ்டர் விநாயகருடைய சதுர்த்தி தான். இல்லை, விநாயகருடைய பிறந்த நாள் தான் வந்து எல்லாருக்கும் ஒரு ஆனந்தத்தையும் ஒரு மகிழ்வையும் கொண்டு கொண்டு வந்து தரக்கூடியது. முழு முதற் கடவுளே விநாயகர் தான். ஓகே, இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம என்னெல்லாம் பண்ண போறோம்? நிறைய விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நீங்களும் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அதை பண்ணணும், இதை பண்ணணும், அந்த நேரம் இந்த நேரம், இதெல்லாம் தாண்டி விநாயகரை நம் வீட்டிற்குள் வள வைப்பதற்கு நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும், இதுதான் இந்த எபிசோட்ல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். விநாயகர் சதுர்த்தி எப்ப வருது அப்படின்னா செப்டம்பர் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி வருது. ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தி திதி தான் விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடப்படுகிறது. ஓகே, எப்பயுமே சதுர்த்தி ரெண்டு தடவை ஒரு ஒரு மாதத்துல வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தின்னு ரெண்டு தடவை வரும். இந்த சதுர்த்தி திதிக்கே ஒரு ஆகச்சிறந்த வலிமை உண்டு. அது ஜோதிடர்கள் எல்லாமே வந்து ஒவ்வொரு திதிக்கும் அவர்களுடைய குணாதிசயம் இப்படித்தான் இருக்கும் என்று ஒரு கணக்கீடோட வருது. ஆனா அதையும் தாண்டி அகத்தியர் வந்து சதுர்த்தி திதியை சொல்லும் போது எப்படி சொல்லுவார் அப்படின்னா, உலகை வெல்லக்கூடிய ஆற்றல் யாருக்கு உண்டோ அவர்கள் தான் சதுர்த்தி திதியில் பிடிப்பார். யாரெல்லாம் சதுர்த்தியில பிறந்திருக்கீங்களோ அவர்களுக்கெல்லாம் வந்து விநாயகர் பெருமானுடைய ஆகச்சிறந்த அனுகிரகம் என்பதும் அருள் என்பதும் அவர்களிடையே இருக்கும். சதுர்த்தி திதியில் பிறந்த பல பேர் வீட்டுல ஒன்னா அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய இடத்துல விநாயகர் இருக்கும், இல்ல விநாயகர் கோவில் தாண்டி அவங்க வீட்டுக்கு வர மாதிரியான அமைப்பெல்லாம் அவர்களிடம் இருக்கும். இது இயல்பாவே விநாயகர் அவரோடு கனெக்ட் ஆயிடுவார் ஏதோ ஒரு ரூபத்துல. சதுர்த்தி என்றால் நான்கு என்று பொருள். நான்கு வகையான திக்குகளிலிருந்து வரக்கூடிய எல்லா விதமான பெயர் புகழ் அந்தஸ்தையும் அடையக்கூடியதற்கு அந்த மனிதன் தகுதி பெற்றவனாக இருப்பான் என்பதுதான் சதுர்த்தி திதியின் ஒரு தாற்பயம். வெளிநாட்டுக்கு போறவங்க, வெளிநாட்டுல வசிக்கக்கூடிய நிறைய பேரோட இடத்துல சதுர்த்தியோட கனெக்ட் ஆவாங்க. இப்படி சதுர்த்தி திதி பத்தி பேசும்போது நம்ம நிறைய பேசலாம். ஆனால் இந்த சதுர்த்தி என்று சொல்லக்கூடிய இந்த திதியில் கண்டிப்பாக விநாயகர் எடுத்து நாம் வந்து விரத முறைகள்லாம் மேற்கொள்வோம். இதுதான் நம்ம சங்கடகடா சதுர்த்தி, சங்கடங்களை தீர்க்கக்கூடிய பேரே பாருங்களேன், சங்கடங்களை தீர்க்க. கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நம்மளுடைய சங்கடங்கள்லாம் தீர்க்கறதுக்கு ஒரு நாள் இருக்குன்னா அந்த நாளை புடிச்சுக்கிறது எவ்வளவு நல்ல விஷயம். நம்ம முன்னோர்களை உட்காந்து தேடி கண்டுபிடிச்சி நமக்குன்னு இந்த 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 நாள்ல வச்சுக்கோ ஜெயிச்சிருவேன், இந்த நாள் வச்சுக்க ஜெயிச்சிருவேன், இந்த நாள் வச்சுக்க ஜெயிச்சிருவேன் நம்மளுக்கே பார்த்து கொடுக்குறாங்க. நம்ம தான் கொஞ்சம் கிண்டலும் கேலியும் நையாண்டியுமா பேசிக்கொண்டு அந்த நாளை எப்படியே நகர்த்திக்கிட்டு போறோம். ஆனா முழு மனதாக யார் ஒருவர் நம்ம முன்னோர்கள் சொன்ன அந்த பண்டிகை நாட்களை கடைபிடித்து அந்த நாட்களில் அந்த தெய்வத்தை ஆஹ் ஆவாகித்து அந்த தெய்வத்தின் அருள் பெறுகிறார்களோ அவர்கள் எல்லா விதமான சகல சம்பத்துகளையும் பெற தகுதியுடையவர்களாக மாறிவிடுகிறார்கள். இதுதான் உண்மையான ஒரு நிகழ்வு இல்லையா? அந்த வகையில இப்ப பார்த்தோம் அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி இன்னைக்கு எந்த சதுர்த்தியில விரதம் இருந்தாலும் இல்லாட்டியும் நீங்க சங்கடகரா சதுர்த்தியில விரதமே இல்லாட்டி கூட நீங்க வருடத்தில் ஆவணி மாதத்தில் இந்த நாளில் இருக்கக்கூடிய இந்த ஒரு விரதம் என்பது உங்களுடைய எல்லா நாட்களிலும் நீங்கள் இருந்ததுக்கான ஒரு பலனை கொடுக்கும் என்று எல்லா மூல நூல்களும் சொல்லுது. ஓகே, ஆனா நம்ம மிஸ்டர் பிள்ளையார் அப்படியே சொல்றாரு, ஆஹ் எல்லாரும் சாப்பிடுங்கப்பா. பிள்ளையார்ட்ட பிடிச்ச விஷயம் என்ன, நானும் நல்லா இருக்கணும், நீயும் நல்லா இருக்கணும், எனக்கும் நிறையா கொடுத்துரும், நானும் உனக்கு நிறையா கொடுக்குறேன். இந்த கான்செப்ட் ரொம்ப பிடிச்ச விஷயம். எனக்கு பிள்ளையார் ரொம்ப ஏன் பிடிக்கும்னா, நம்பால ஒரு நீ எதை கொடுக்குறியோ நான் அதை உனக்கு திரும்ப தருவேன் அப்படின்ற மாதிரி அப்படியே உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு பிள்ளை உள்ளம் கொண்டவர் அவர். அவருக்கு கள்ளங்கபடமே தெரியாது, எதுவுமே தெரியாது. அதுக்கான சாதாரணமாவும் எடை போட்டுறக்கூடாது. இந்த உட்கார்ந்த இடத்துல இருந்து அப்படி வேலை பார்க்கக்கூடிய தன்மை யாருக்கு உண்டு அப்படின்னா இத்தனை தெய்வங்களையும் நம்ம பிள்ளையாருக்கு மட்டும்தான் உண்டு. ஈஸியா வசியப்பட்டுருவார் அவர். வசியம் அப்படின்னு நீங்க தப்பா எடுக்க வேணாம், வசித்தல் அப்படிதான் வந்து வசியம், வேற ஒண்ணும் இல்லை. ஈஸியா மனசுக்குள்ள வந்து உட்காந்துருவாரு. மத்தவங்கள நீங்க கூப்பிடுறதுக்கு அவ்வளோ மெனக்கடும்னா பிள்ளையாரப்பாவை நீங்க கூப்பிடுறதுக்கு வேற மெனக்கடவே வேண்டாம். நீங்க நினைச்சாலே போதும். நீங்க நினைச்சா அடுத்த நிமிஷத்துல என்ன கொஞ்சம் செலவு அதிகமாகும், கொஞ்சம் கொழுக்கட்டை அவளு பொறி கடலை இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் தலைவருக்கு தேவைப்படுமே தவிர மத்த எதுவுமே வந்து தேவை அவருக்கு இல்லை. பூரண அன்பு மட்டும்தான் விநாயகரை வழிபடுவதற்கான ஒரு முக்கிய தேவையாக இருக்கிறது. ஓகே, சரி வாங்க, இந்த விநாயகர் சதுர்த்தியில நம்ம இந்த பிள்ளையாரை எப்படி போற்றி கொண்டாட போகிறோம். உங்க பிள்ளையார் நீங்க எப்படி வேணா போற்றி கொண்டாடிக்கோங்க, என்ன வேணா வச்சுக்கோங்க. அவல் பொறி வைப்பீங்களோ, கொலக்கட்டை வைப்பீங்களோ, நைவேத்தியம் பண்ணுவீங்களோ, கொண்ட கடலை வைப்பீங்களோ, என்ன வேணா வைங்க. ஆனா விநாயகருக்கு என்ன வச்சா நிறைய கொடுப்பாருன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து ஒரு இண்டிகேஷன் கொடுக்குறாங்க நம்மளுக்கு. யாருன்னா ஔவையாரும் அருணகிரிநாதரும். அருணகிரிநாதர் கொடுக்குற லிஸ்ட் எல்லாம் பார்த்தா நம்மளால முடியாது, ஏன்னா அது கொஞ்சம் லிஸ்ட் அதிகமா போகுது. நம்மள மாதிரி குட்டி பிள்ளையார கியூட்டா கூட்டு வச்சுக்கிறதுக்கு நம்ம ஔவையாரே கூப்பிட்டுக்கலாம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து நான் உனக்கு தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும். நான் டெய்லி கார்த்தால சொல்ற ஒரு ஸ்லோகம் இது. இதுல குறிப்பா என்ன சொல்ல வரேன்னா, பால் கொடுக்கணும், தேன் தேன் பாகு கொடுக்கணும், பாகு சர்க்கரை பாகால் செய்யப்பட்ட நைவேத்தியம், பருப்பால் செய்யப்பட்ட இந்த சுண்டலு, அதுக்கப்புறம் வந்து மோதகம், இதெல்லாம் நீங்க வச்சுட்டீங்கன்னா பிள்ளையார் என்ன கேட்பாராம், என்ன கேட்டாலும் கொடுத்துட்டு வரான். ஸோ பிள்ளையாரை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு இந்த நாலு விஷயங்கள் மோர் தென் எனஃபாக தான் இருக்கு. அதனால நம்ம என்ன பண்ண போறோம் அன்னைக்குன்னா, பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு, அதாவது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பால் நைவேத்தியம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதே மாதிரி ஆஹ் இனிப்பு வகையில் சொல்லக்கூடிய இந்த மோதகம், அதை நம்ம கண்டிப்பா வச்சு நம் தேன் படைத்தல் அப்படின்றது ஒரு மிகச்சிறந்த ஒரு வல்லமையை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அதனால தேனை வந்து படைக்க வேண்டும். அதை தாண்டியும் நிறைய வகையான சுண்டல்களை வைத்து நாம் விநாயகரை படைத்து நாம் வந்து வழிபாடு செய்யும் போது அவர் நமக்கு கேட்கிற எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுக்கறதுக்கான காரணியாக மாறி விடுவார். ஆனா மற்ற ஒவ்வொரு பிளானட்டும் நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன், ஒரு தடவை உங்ககிட்ட நான் சொல்லியிருப்பேன், முருகன் என்றால் அது செவ்வாயை குறிக்கும், சூரியன் என்றால் அது வந்து ஞாயிறையும் நாராயண நாராயணனையும் ஆஹ் சிவபெருமானையும் குறிக்கும். சந்திரன் என்றால் சுக்கிரன் என்றால் அது அம்பிகையை குறிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் வந்து ஒவ்வொரு கடவுளை குறிக்கக்கூடிய தன்மை உண்டு நவகிரகங்கள்ல. ஆனா இந்த நவகிரக நாயகன் யார் தெரியுமா? நம்பாள் தான். பிள்ளையார் தான் நவகிரக நாயகனே. வேற ஒண்ணு வேணாம், ஒன்பது கோளும் ஒன்றாய் இயங்கும் பிள்ளையார் பட்டியிலே தான். பிள்ளையாருக்கு தான் ஒன்பது கோளும். பிள்ளையாருடைய அங்கத்தில் பார்த்தாலே நவகிரகம் வந்து உட்கார்ந்து இருக்கிறதாம். அப்படித்தான் வந்து நம்மளுடைய மூல நூல்கள் எல்லாம் சொல்லப்படுகிறது. விநாயகர் வழிபாட்டுல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா தெரியும். நம்ம ஃபர்ஸ்ட் விநாயகர் வந்து மஞ்சள்ல பிடிப்போம், மஞ்சள் பிள்ளையார்னு சொல்லுவோம். அந்த மஞ்சள் பிள்ளையார் எதை குறிக்கும்? குருவை குறிக்கும். கூடையே அருகம்புல் வைப்போம். புல் எதை குறிக்கும்? புதனை குறிப்போம். அதோட நம்ம என்ன பண்ணுவோம், அவருக்கு நெத்தியில வந்து சந்தன பொட்டு வைப்போம். இந்த சந்தன பொட்டு எதை குறிக்கும்? சுக்கிரனை குறிக்கும். வைக்கக்கூடிய குங்குமம் எதை குறிக்கும்? செவ்வாயை குறிக்கும். அவருக்கு நம்ம வைக்கக்கூடிய தேங்காய் எதை குறிக்கும்? செவ்வாயை குறிக்கும். அடுத்து நம்ம அவருக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய தண்ணியும் பால் எதை குறிக்கும்? சந்தனம் குறிக்கும். இப்படி ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு கிரகமும் ஒன்பது கிரகங்களையும் அப்படி தன்னோட கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டு எல்லாவற்றையும் அருளக்கூடிய ஒரு தெய்வம் உண்டு என்று அது பிள்ளையாரை தவிர வேற யாருமே இல்லை. அதாவது ஒரு தெய்வத்திட்ட போனா இதுதான் கிடைக்கும் அப்படின்னு ஒரு நியதி இருக்கு. ஆனா ஒரே ஒரு தெய்வத்திட்ட எல்லாமே கிடைக்கும்னா அது மிஸ்டர் பிள்ளையார் தான். பிள்ளையாரை மட்டும் பிடிச்சிட்டாங்க அப்படின்னா வாழ்க்கையில எல்லா விதமான சகல சம்பத்துகளையும் அவர்கள் அடைந்தே தீர்வார்கள் என்பது மட்டும் தான் தெரியும். அதனாலதான் எந்த உபாசனை எடுத்துக்கொண்டாலும் எந்த மந்திர தீட்சை வாங்கி கொண்டாலும் எப்பேற்பட்ட மிகப்பெரிய காரியங்களுக்கு நீங்கள் செல்லும் போது முதல்ல யாரை நம்ம வழிபாடு செஞ்சுட்டு, இல்ல முதல்ல நாம் யாரை ஆகர்ஷணம் செய்து விட்டு, முதலை நாம் யார் வந்து வசியம் செய்து விட்டு, முதலை யார் நாம் நமஸ்கரித்து விட்டு செல்ல வேண்டும் என்றால் விநாயகரை மட்டும்தான். அப்போ முழு முதல் கடவுளாக இருந்து கொண்டு அவர்தான் நமக்கு வரக்கூடிய எல்லா விதமான தடைகளையும் தவிடு பொடியாகிற முதல்ல அதுதான் மூலம். அந்த மூலத்திலிருந்து தான் நாம் எல்லாரும் உருவாயிருக்கணும். ஒவ்வொரு உயிர் உருவாகும் போதும் நீங்க சயின்ஸை போய் பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை வந்து குழந்தையாக மாறும்போது அது எந்த ரூபத்தில் இருக்கும் என்றால் முதல் மூன்று மாத காலம் அந்த அந்த ஒவ்வொரு உருவங்கள் வரத்துக்கு முன்னாடி அது பிள்ளையார் உருவத்துலதான் இருக்கும். அதை கண்டுபிடிச்சுதான் நம்மளோட முன்னோர்கள் என்ன பண்ணாங்க. இன்னைக்கு சயின்ஸ் என்ன வேணா சொல்லிட்டு போட்டுங்க, நம்மளுடைய முன்னோர்கள் பண்ண ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் அறிவியலும் ஆன்மீகமும் மட்டும்தான் கலந்திருக்கிறது. நான் அடிக்கடி இதை உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன். அப்போ ஒரு மா ஒரு குழந்தை வந்து முதல் மூன்றிலிருந்து ஒரு ஆறு மாதங்களுக்குள் பிள்ளையாரோட வடிவத்தில் தான் அதோட அமைப்பு இருந்து அதுக்கப்புறம் தான் அது கண்ணு காது மூக்கு எப்படி ஒவ்வொன்னா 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 மாறி அது குழந்தையாக ஒரு உருவகம் ஆகிறது. அப்போ மூலம் என்பதிலிருந்து நீங்கள் தொடங்குகிற எல்லா விஷயமும் உங்களை முன்னுக்கு கொண்டு வரக்கூடிய விடயத்தை கண்டிப்பாக கொடுக்கும் என்ற அடிப்படையில் தான் பிள்ளையாரை முழு முதல் கடவுளாக நாம் வழங்க வேண்டும் என்ற நியதியும் வந்தது. ஓகே, நம்மளுக்கு தெரியும் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம என்ன பண்ணுவோம், நல்ல விநாயகர் பாட்டு போடுவோம். ஆஹ் விட்டா வந்து தெருவே கூப்பிட்டு நம்ம வந்து நிறைய சுண்டல் கொடுப்போம், நிறைய டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுவோம், நிறைய சாப்பிட்ற ஐட்டம்லாம் வைப்போம். என்ன மாதிரி ஆட்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும், நிறைய சாப்பிட்ற ஐட்டம் இருக்கும். ஸோ விநாயகருக்கு சாப்பிட்டாச்சு, நம்ம மாதிரி சாப்பிட்ட மாதிரி ஆச்சு, அதனால எப்படா விநாயகர் சதுர்த்தி வரும்னு சொல்லிட்டு நம்மளாம் எதிர்பார்க்கலாம். குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் குதூகலிக்கக்கூடிய ஒரு தன்மையை யார் கொடுப்பார் அப்படின்னா வந்து விநாயகர். அவருக்கு எந்த எதையும் தேவையில்லை, இப்படித்தான் இருக்கணும்னு தேவையில்லை, இப்படி இருக்கக்கூடாதுன்னு தேவையில்லை, இந்த நேரத்துல உட்காரணும்னு தேவையில்லை, அந்த நேரத்துல எந்த கோபமே படாத கூலா இருக்கக்கூடிய ஒரு ஆள் யாரு அப்படின்னா விநாயகர் தான். என்ன அவருக்கு தேவையானதை மட்டும் அப்பப்போ கொடுத்துடணும். நம்மளுக்கு தேவையானதை அவர் திரும்ப நம்மளுக்கு ரிட்டர்ன் பண்ணிடுவாரு. அதுல எந்த ஒரு இதுவும் வச்சுக்க மாட்டார், பேலன்ஸே வச்சுக்க மாட்டார். நீங்க ஒரு மோதகம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேளை, நீங்க ரெண்டு மோதகம் கொடுத்தா அப்படி அப்படின்ற மாதிரி கணக்குகள்லாம் நிறைய இருக்கு. விநாயகருடைய கிட்டத்தட்ட ஒவ்வொரு உருவங்கள்லாம் நான் எடுத்து பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம் இன்னைக்கு ஃபுல்லா. ஆனா என்னுடைய Behind Bakthi சேனல்கள் என்னுடைய நேயர்களுக்கு மட்டும் நான் சில விஷயங்களை இன்னைக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு சில மந்திரங்களை உங்களுக்கு நான் சொல்றேன். இந்த பதினாறு மந்திரங்கள் தான் விநாயகரை நம்மிடம் அழைத்து கொண்டு வரக்கூடிய ஒரு நிலையை நமக்கு கொடுக்கும். அதாவது இது எப்படி நம்ம சொல்றது அப்படின்னா, நீங்க யாரு அப்படின்னு நீங்க கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? எடுத்தோ நீங்க யாரு அப்படின்னு உங்களை கேட்கறாங்க, உங்களுக்கான ஒரு டெஃபினிஷன் கொடுங்க, ஆஹ் உங்க உங்களுடைய உங்களை பத்தி நீங்க சொல்லுங்க அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? இல்ல என்ன கேக்குறீங்க, ஆஹ் வித்யா கார்த்திக் மேம் இப்படி இருப்பாங்க, அஸ்ட்ராலஜி பேசுவாங்க, இதை பேசுவாங்க, அதை பேசுவாங்க. அப்ப அதற்கான ஒரு அடையாளத்தோடு நீங்கள் வந்து தெரியப்படுத்துவீர்கள். அப்ப விநாயகருக்கான அடையாளம் என்ன? அப்ப விநாயகருக்கான அடையாளம் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த வழிபாடு செய்யும் போது அந்த தன்மையெல்லாம் அப்படியே நம்மிடமும் வந்து சேர்ந்து விடக்கூடிய ஒரு காரகமாக இருக்கும். எப்பயுமே சொல்றேன், மந்திரமும் சரி ஒரு உருவப்படமும் எதற்காக வைத்தார்கள் என்றால் அந்த தன்மை நம்மிடம் வர வேண்டும் என்பதற்காகத்தான் வைத்தார்கள். அப்ப விநாயகர் அப்படின்னாலே கேதுவின் ஆகச்சிறந்த ஆளுமை பொருந்திய ஆள். கேதுக்கு தாங்க கர்மாவே கிடையாது. மற்ற எல்லா பிளானட்டுக்கும் கர்மா இருக்கு. கேதுக்கு கர்மாவை நிவர்த்தி செய்யக்கூடிய தன்மை யாருக்கும் உண்டு என்றால் கேதுவுக்கு தான் உண்டு. அதை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய ஒரு ஆள் யாரு அப்படின்னா விநாயகர் மட்டும்தான். அப்போ கேதுவால் வரக்கூடிய எவ்வளவு பெரிய தடையும் விநாயகருடைய பாதத்தை பிடித்தால் அடுத்த நிமிடம் கண்ணுக்கு தெரியாம, உங்களுக்கு குழந்தை பிறக்கலையா விநாயகரை பிடிச்சுக்கோங்க, கல்யாணம் ஆகலையா நீங்க விநாயகரை பிடிச்சுக்கோங்க, ஒண்ணும் இல்லை உங்களுக்கு லவ் சக்சஸ் ஆகலையா விநாயகரை பிடிச்சுக்கோங்க. முருகனுக்கே ஹெல்ப் பண்ணாரு, நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாரா? அதெல்லாம் யோசிக்க மாட்டாரு. ஐயோ உனக்கு மட்டும் ஆயிடுச்சு எனக்கு ஆலையன்னு அந்த அந்த பொசசிவ்லாம் விநாயகர்கிட்ட கிடையாது. நல்ல மனுஷன் தான், அதனால நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவார். ஓகே, அதே மாதிரி காசு இல்லையா நீங்க விநாயகரை பிடிச்சுக்கோங்க. என்ன வேணும், எது வேணும்னாலும் இதுதான் அதுதான் அதுதான் இதுதான் இல்லை, சின்ன புலத்தனமா உங்களுக்கு ஏதாவது வேணுமா அதை கூட நீங்க விநாயகர் கேட்டா அடுத்த நிமிஷம் அருளக்கூடிய, அடுத்த நொடியை அருளக்கூடிய ஒரு ஒரு ஈடு இணையற்ற ஒரு தெய்வம் உலகத்தில் உண்டு என்றில் அது கண்டிப்பாக விக்னங்களை களையக்கூடிய இந்த விநாயகன் மட்டும்தான். விநாயகன் பாதத்தை பாதார விந்த சரணாகதம் அடைந்து விட்டீர்களே என்றால் வேற எதுவுமே தேவையில்லை. விநாயகர் உங்ககிட்ட வந்துட்டா வேற ஏதாவது தடை வரப்போகுது. அதனாலதான் எந்த மந்திரத்திற்கு முன்னாலையும் விநாயகருடைய ஆரம்பித்து விட்டு நம்ம ஒரு செயலை செய்யும் போது அந்த வேலை தங்கு தடை இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு காரணத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொன்னார்கள். ஓகே, இப்போ நம்ம சில விஷயத்துக்காக தான் பூஜை பண்றோம். நம்மளும் மனுஷங்க தானே. பூஜை பண்ணா எல்லாம் கிடைக்குன்றதுக்காண்டி பூஜை பண்றவங்க ஒரு பேர் இருப்பாங்க. சில பேர் இதெல்லாம் பண்ணா இந்த பூஜை கிடைக்குமா, இந்த பூஜை பண்றோம் ஏதாவது கிடைக்குமான்ற ஒரு எதிர்பார்ப்போடு பண்ணுவாங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒரு லிஸ்ட் சொல்றேன்.
இது நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு தகுந்த மாதிரி விநாயகரை பிடித்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த விநாயகரை நீங்க ஆல்ரெடி மண் விநாயகர் வாங்கி வச்சு உங்க வீட்டுல வழிபாடு பண்ணுவீங்க, சூப்பர். அதோட சேர்த்து உங்களுக்கு என்ன காரியம் ஆக வேண்டும் என்றால் இந்த விநாயகரையும் சேர்த்து நீங்கள் வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு காரியங்கள் கண்டிப்பாக கைகூடக்கூடிய அருளை விநாயகர் உங்களுக்கு வழங்குவார். ஓகே, உங்களுக்கு சகல சௌபாகியமும் கிடைக்கணும், சகல செல்வமும் கிடைக்கணும், சகல சம்பத்தும் கிடைக்கணும், நிறைய நிதி கிடைக்கணும் என்றால் மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆல்ரெடி நீங்க பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையார் வாங்கிட்டு வந்திருப்பீங்க. சில பேருக்கு வாங்குற பழக்கம் இருக்கும், இல்லை சில பேர் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய வெள்ளி விநாயகர் வச்சு நமஸ்காரம் பண்ணக்கூடிய அமைப்பு இருப்பீங்க. யாராக இருந்தாலும் நீங்க என்னதான் பிள்ளையார் வாங்கினாலும் நீங்க பூஜை ஆரம்பிக்கும் போது மஞ்சள்ல பிள்ளையாரை பிடிச்சி வச்சு சந்தன குங்குமம் இட்டு நீங்க வந்து இந்த வழிபாட்டு முறையை தொடங்க வேண்டும். எதற்காக? உங்களுக்கு சகல வெற்றியும் கிடைப்பதற்கு, சகல சம்பத்தும் கிடைப்பதற்கு. ஓகே, ஒரே தீரா கடனா இருக்கு, கோர்ட்டு கேஸா இருக்கு, எனக்கு வந்து கையில காசு தங்க மாட்டேங்குது, எனக்கு ஒரு விஷயம் நடக்க மாட்டேங்குது, பிள்ளைங்க படிக்க மாட்டேங்கிறாங்க, இதுக்காக இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர்கிட்ட இதுதான் என்னுடைய முதன்மையான கோரிக்கையாக இருக்கிறது என்றால், உங்களுடைய முதன்மையான கோரிக்கையை தான் அந்த இடத்துல பேசிட்டு இருக்கேன். முதன்மையான கோரிக்கையை என் புள்ள நல்ல மார்க் வாங்கணும், என் புள்ள நீட் எக்ஸாம்ல கிளியர் பண்ணணும், என் புள்ள வந்து இன்ஜினியரிங் காலேஜ் போகணும், என் புள்ள டாக்டர் ஆகணும், என் புள்ள கலெக்டர் ஆகணும், இல்லை எனக்கு கடன் போகணும், எனக்கு எதிரி போகணும், எனக்கு நோய் இல்லாம இருக்கணும், எனக்கு வம்பு கேட்டு இந்த ஆறாம் இடம் இயங்காம இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்களாக இருந்தால் பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு குங்குமத்துல, அது நல்ல ரெட் கலர் குங்குமம், இந்த இந்த கலருக்குல இந்த கலர் ரெட் கலர் குங்குமத்துல பிள்ளையாரை புடிச்சு வச்சு அந்த குங்குமத்துல மஞ்சள் போட்டுட்டு நீங்கள் வந்து இந்த உங்க வீட்டு பிள்ளையாரோட சேர்ந்து வழிபாடு செய்ய வேண்டும். ஓகே, உங்க பிள்ளை நல்லா படிக்கணும். நிறைய உங்களுக்கு புதுசா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க. இந்த வருஷம் நான் புதிய தொழில் தொடங்கலாம் என்று நினைக்கிறேன், அந்த தொழில் வந்து நல்லபடியா நடக்கணும், அது வந்து சூப்பரா நான் ஜெயிக்கணும்னா பசு சாணம் இருக்குல்ல, பசு சாணத்துல எடுத்து பிள்ளையார் பிடிச்சி வச்சு அதன் தலைமேல் ஒரே ஒரு அருகம்புள்ளை வைத்து விட்டு எருக்கம்பூ மாலை சாட்சி அந்த குட்டி பிள்ளையாருக்கு, மேல இருக்க பிள்ளையாருக்கு நீங்க அழகா கொடையெல்லாம் வச்சு அழகா வந்து பண்ணுவீங்க. இப்பெல்லாம் வந்து ட்ரெண்டிங் ஆயிட்டாரு பிள்ளையார் ஒவ்வொரு ரூபத்துல சூப்பர் சூப்பரா. ஆனா நான் சொல்றது இந்த நீங்க செய்யக்கூடிய அந்த நிமிடத்து பிள்ளையாருக்கு. இப்போ ஒரு வியாபாரம் ஜெயிக்கணும், ஒரு இடத்துல பிசினஸ் பண்றீங்க, நியூ பிகினிங் ஸ்டார்ட் பண்ண போறீங்க, ஏதாவது ஒண்ணு லைஃப்ல சக்சஸ் ஆகணும், அடுத்த நிலையை நோக்கி உங்களுடைய நகர்வு இருக்க வேண்டும், அதன் மூலமாக ஒரு பண ஈர்ப்பு உங்களுக்கு வர வேண்டும் என்றால் நான் சொன்ன மாதிரி பசுமாட்டு சாணம் இருக்குல்ல, அதுல வந்து பிள்ளையாரை பிடித்து வைத்து அது தலைமையில் ஒரு அருகம் புள்ளை வைத்து அதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டிட்டு எருக்கம் பூ மாலை சாட்சி நீங்க உங்க பிள்ளையாரோட சேர்ந்து இந்த பிள்ளையாரும் வழிபாடு செய்தீர்களே ஆனால் கண்டிப்பாக எண்ணி இருபத்தைந்து நாட்களுக்குள் அதற்கான வாய்ப்புகளையும் அதற்கான முகாந்திரங்களையும் உங்களுக்கு கண்டிப்பாக பிள்ளையார் வழங்குவார். ஓகே, திருமணம் அப்படின்ற விஷயத்துக்கு நான் வந்து பிள்ளையார பார்த்துட்டு இருக்கேன். திருமணம் கை கூடணும், இல்லை கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்க வேண்டும், இல்லை எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் விஷயம் ஒழுங்கா நடக்கல, ரெண்டாவதாவது எனக்கு நல்லபடியா நடக்கணும், இல்லை எனக்கு குழந்தை பேறு கிடைக்க வேண்டும். இந்த மாதிரியான ஒரு கோரிக்கையோடு நீங்கள் பிள்ளையாரை இந்த வருடம் ஆவணி மாதம் நீங்கள் வழங்குவதாக இருந்தால், வணங்குவதாக இருந்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், மண்டை வெள்ளம் இருக்குல்ல, மண்டை வெள்ளத்தை நல்லா கரைச்சி அதுல பிள்ளையார் பிடிச்சோம். வெள்ளை பிள்ளையார் மாதிரி உங்களுடைய வினைகளை தீர்ப்பதற்கு வேற யாருமே கிடையாது. வெள்ளத்தில் பிள்ளையாரை பிடித்து வையுங்கள். நீங்க யூஸ்வலா எப்பயுமே சந்தனத்தை பிள்ளை இது மஞ்சள்ல பிள்ளையாரை பிடிப்பீங்க, அது பிடிக்கட்டும். அதோட சேர்த்து இதுக்குன்னு நீங்க பண்ண போறீங்க. அப்ப வெள்ளத்துல பிள்ளையாரை பிடிச்சி வச்சு அதுல சந்தன குங்குமம் வச்சு நீங்க வழிபாடு செய்து விட்டு வந்தீர்களே ஆனால் திருமண தடை, குழந்தை பேச்சு தடை, ஆஹ் அதுக்கப்புறம் கணவன் மனைவியோட ஒற்றுமை, வசீகரம், அதுக்கப்புறம் வந்து பிரிந்த கணவர்கள் ஒன்று சேர்றது, பிரிந்த மனைவிகள் ஒன்று சேர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எனக்கு வந்து கோர்ட்டு கேஸின் மூலமா ஏதோ ஒரு பிரிவாயிடுச்சு. ரெண்டாவது வரக்கூடியதாவது நல்ல வகையில வந்து என் வாழ்க்கையை வந்து இனிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அத்துணை பேர்களுக்கும் இந்த வெள்ளத்தினால் பிடிக்க வைக்கப்பட்ட பிள்ளையார் மிகப்பெரிய ஆகர்ஷணத்தை உண்டாக்கி உங்களுக்கு நல்ல விதமான வரன்களையும் மிகச்சிறந்த அறிவாளியான குழந்தை பயிற்சி கொடுப்பதற்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக வழங்குவார். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஓகே, ஜெயிக்கணுங்க, அதுதாங்க வாழ்க்கையில குறிக்கோள். எல்லாரும் என்னை பார்த்து பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எனக்கு வந்து வரணும். பார்த்த மாத்திரத்திலே வந்து ஓ இவங்க சூப்பர் அப்படின்ற மாதிரி அடுத்தவர்கள் என்னை கொண்டாட வேண்டும். இதுதான் வந்து என்னுடைய பேசிக் வந்து என்னன்னா, எல்லாரும் என்னை போற்றி கொண்டாடணும், எல்லாருக்கும் ஒரு ஒரு தலைமைத்துவம் எனக்கு வர வேண்டும், எனக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கணும், எனக்கு வேலையில வந்து ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும், ஆஹ் நான் போற இடத்தெல்லாம் வந்து எனக்கான மதிப்பு வரணும். பரவாயில்ல சார் வந்துட்டாரு, சார் முடிச்சிடுவாரு, மேடம் வந்துட்டாங்க, மேடம் நல்லா பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு பேர் வரணும். அப்படிப்பட்ட ஒரு வேண்டுதலோடு உங்களுக்காக உங்களுடைய அடையாளத்தை நீங்கள் காட்டக்கூடிய ஒரு தன்மைக்காக நீங்கள் பிள்ளையாரிடம் வேண்டுவதாக இருந்தால் இந்த ஆவணி மாதம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கல்கண்டுல பிள்ளையார் பண்ணி வைக்கணும். கல்கண்டு எடுத்து டைமண்ட் கல்கண்டு வரும்ல, அதுல வந்து பிள்ளையார் உருவம் பிடிச்சி நீங்க அதுல நமஸ்காரம் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி மஞ்சள்ல பிள்ளையார் வச்சு டைமண்ட் கல்கண்டை அங்கங்க அங்கங்க ஒட்டி வச்சு நீங்கள் டைமண்ட் கல்கண்டு பிள்ளையாரை நீங்கள் வந்து வழிபாடு செய்து விட்டு வர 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 உயர் பதவி, பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே உங்களை தேடி கண்டிப்பாக வர ஆரம்பித்து விடும். அதெல்லாம் தாண்டி நான் வீட்டில் இல்லத்தரசியா இருக்கேன் மேம். எனக்கு ஒரே ஒரு கோல் என்னன்னா, அஞ்சரை பெட்டியில காசு வந்து சேர்த்து வைக்க முடியல, எப்படியோ கரைஞ்சு போகுது. சேர்த்து வைக்கிறலாம் இந்த மனசு எப்படியாவது தெரிஞ்சுக்கிறாரு. வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டு பெண்களுக்கு பணம் கையில் தங்கி கொண்டே இருக்க வேண்டும். சரி, ஆண்களா இருந்தாலும் போனா போது கொடுத்துடலாம், அவங்களுக்கும் பணம் பர்ஸ்ல வந்து கார்டு இல்லாம காசு இருக்கணும். அந்த மாதிரியான விஷயத்திற்கு என்ன பண்ண வேண்டும் என்று பார்த்தால், இந்த தடவை நீங்க பண்ணக்கூடிய இந்த பூஜையில் போடப்பட்ட அருகம்புல்லை எடுத்து பர்ஸ்ல வச்சுட்டீங்க அப்படின்னா பயங்கரமான பண விருத்தியை அது கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்கும். வில்வத்தோடு சேர்ந்து அருகம்புள்ளையும் உங்கள் வீட்டு பிள்ளையாருக்கு நீங்கள் வழிபாடு செய்ய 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 தங்கு தடை இல்லாமல் பணம் உங்களிடம் வந்து கொண்டே இருக்கும். ஸோ எந்த தேவைக்கு எந்த பிள்ளையாரை ஏற்கனவே வச்சுட்டு இருக்க பிள்ளையாரோடு சேர்ந்து புதுசாக பிடித்து நாம் வந்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை வந்து பார்த்தோம். ஓகே, வச்சாச்சு. இப்ப அவரை கும்பிடணும்ல.
அவருக்கான ஒரு சில மந்திரங்கள் ஒளிகளை பற்றி சொல்லும்போது அவருக்கு பிடிச்ச மாதிரி சொல்லணும். இப்ப நான் வந்து உட்காந்தாச்சு, உட்காந்தோடனே உன்ன மாதிரி நல்லவங்க உண்டா, நீங்களும் கமெண்ட் எல்லாம் கீழே போட்டீங்கன்னா நானும் ஐ ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா அடுத்த வீடியோ கொடுப்பேன். அது சரியில்லை இது சரியில்லைன்னா எனக்கும் மூஞ்சி துருண்டா போயிடும்ல. அந்த மாதிரி பிள்ளையார் மூஞ்சி துருண்டா போகாம அவ்வளவு பிரகாசமானோம்னா என்ன பண்ணுவோம்? அவரை வந்து துதி செய்ய வேண்டும். அவரை துதி செய்வதற்கு அவருக்கு பிடித்த, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒருத்தவங்களுடைய அடையாளத்தை நாம் சொல்லும் போது அந்த அடையாளமாக மறுக்க சாமி வந்து கேட்டுச்சா, இல்லை நீ கொண்டாடினாதான் உனக்கு அருள் புரிவேன்னு கேட்டுச்சா? இல்லைங்க. நாம் எப்படி நம்மளை கொண்டாடுகிறோமோ, நாம் எப்படி நம்மளை உணர்கிறோமோ, அந்த மாதிரியே நம்மோடு நம்ம இருக்கக்கூடிய நமக்குள் இருந்து இயங்கக்கூடிய கடவுளை நான் இங்கிருந்து பாக்குறேன். அது என் புள்ளதாங்க, என்கிட்ட இருந்தா வந்துச்சு. ஆனா அது வந்து பிரைஸ் வாங்கும் போதோ அது வந்து ஜெயிக்கும் போதோ எனக்கு அப்படியே பயங்கரமா சந்தோஷமா இருக்குல்ல. என் புள்ள சம்பாதிச்சு எனக்கு ஒரு ஒரு ரூபா கொடுக்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்குல்ல. அப்ப நான் கும்பிட்ற கடவுளை நான் இப்படி எல்லாம் அழகு பார்த்து அதுகிட்ட இருந்து ஒரு பிளெஸிங் வாங்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கும்ல. இவ்வளவுதாங்க வாழ்க்கை. இதற்காகத்தான் வந்து நம்ம வழிபாடு செய்யறது, இதற்காகத்தான் நம்ம வந்து சரணாகதி அடையிறது. என்னிலிருந்து தான் அது போகிறது. என்னில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு குணத்தை அங்கு கொடுத்து அந்த குணத்தின் வழியாக நான் என்னை ஈர்த்துக்கொள்ள. இது பேர் என்ன தெரியுமா? இது ரொம்ப ரொம்ப சூப்பர். நீங்க அதை இந்த அடுத்த வரக்கூடிய எபிசோட்ல நான் கொஞ்சம் சயின்ஸா பேசுறேன். இது பேர் மிரர் தெரப்பின்னு பேர், ஆங்கிலத்தில் கண்டுபிடித்தார்கள். இந்த மிரர் தெரப்பி மெத்தடு தான் வந்து கடவுளுக்கும் நமக்குமான ஒரு மெத்தட். இதை கண்டுபிடிச்சு தான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா, சிலா ரூபத்துல கடவுளை படைத்து அதை போய் வழிபாடு செய்யுங்க அப்படின்ற மாதிரி கிரியேட் பண்ணி வச்சாங்க. வரக்கூடிய எபிசோட்லாம் கொஞ்சம் சயின்ஸாவும் எதுக்காக வழிபாடுகள் வந்ததுன்றதை பத்தி பேசலாம். இப்ப நம்ம பிள்ளையாருக்குள்ள வருவோம். அந்த மாதிரி நீங்க வந்து பிள்ளையாரை வழிபாடு செய்யும் போது நான் சொல்றேன் இந்த பதினாறு வகையான நாமாவளிகள். எப்பயுமே நாமாவளிகளை சொல்லி துதிக்கும் போது என்னன்னா, இப்போ நானே இருக்கேன் வித்யான்னு கூப்பிட்டா தான் நான் திரும்புவேன். என் வேற பேர் கூப்பிட்டா நான் திரும்புவேனா? எனக்கு எத்தனையோ பேர் இருக்கலாம்னு வச்சுக்கோங்க. வீட்டுல செல்ல பேர் கூப்பிடலாம். ஆனா எல்லாரும் அறிந்த ஒரு பெயர் இருக்கும்ல. இப்போ உங்களுக்கே வீட்டுல ஒரு பேர் இருக்கும், செல்லமா கூப்பிடுற ஒரு பேர் இருக்கும், சர்டிபிகேட் ஒரு படி இருக்கும். எந்த இடத்துல எந்த பேர் இருந்தா நீங்க திரும்பி பார்ப்பீங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல. அப்ப இந்த பேரை வச்சு கூப்பிடும்போது நீங்க திரும்புவீங்க. பொதுவாக பொதுப்படையா இருந்தா நம்மளுக்கு அப்போ பர்டிகுலரா எதுக்கு நாமாவளிகள் வந்ததுன்னா, அந்தந்த நாமங்களை வைத்து அந்தந்த தன்மையில் இருக்கக்கூடிய கடவுள்களை அழைக்கும் போது அவர்கள் திரும்பி பார்ப்பார்கள் என்கிற காரணத்தினால்தான் நாமாவளிகள் உருவாக்கம் செய்யப்பட்டது, சகஸ்ர நாமாக்கள் உருவாக்கம் செய்யப்பட்டது. ஓகே, அந்த மாதிரி நம்ம பிள்ளையார் தான் ரொம்ப ஸ்வீட். நான் தான் சொல்றேன், அவருக்குலாம் அந்த ஆயிரம் ரெண்டாயிரம்னா பாவம் தேவைப்படுது. ஒரு பதினாறே பதினாறு நாமம் தான். இந்த பதினாறு நாமத்தை சொல்லி நீங்க பிள்ளையாரை வழிபாடு செய்தீர்களே ஆனால் அந்த பதினாறு நாமங்களின் தன்மையின் மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்துணை வகையான சகல சௌபாகியங்களும் உங்களுக்கு அன்று வந்தே தீரும் என்பதுதான் உண்மை. எப்ப செய்யலாம், எப்ப வேணாலும் செய்யலாம். பிள்ளையாருக்கு தான் சொல்லிட்டேன், எதுவுமே ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. ரெஸ்ட்ரிக்ஷனே இல்லாத, யாரையும் வந்து கஷ்டப்படுத்தாத, கூலா எனக்கு சாப்பாடு மட்டும் கொடுத்துருப்பா போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்வீட் பர்சன் யாருன்னா நம்ம பிள்ளையார் தான். அதனால நீங்க காலைல குடிக்கலாமா சொல்லுங்க, சாயந்தரம் சொல்றீங்களா சொல்லுங்க, மத்தியானம் சொல்றீங்களா சொல்லுங்க. ஒரு மணிக்கு தான் எனக்கு வந்து பிள்ளையாரை கும்பிடணும்னு தோணுதா கும்பிடுங்க. நீங்க நினைச்சாலே வந்து அவர் உட்காந்துப்பாரு. அதனால நீங்க கவலையெல்லாம் பட வேண்டாம்.
தாராளமா நீங்க வந்து உங்க வீட்டு பிள்ளையாரை நீங்கள் எப்படி வேணா கொண்டாடலாம். நான் இப்ப இந்த பதினாறு மந்திரங்களை உங்களுக்கு சொல்றேன். இந்த மந்திரங்கள் உங்களுக்கு அப்படியே ஸ்கிரீன்லயும் டிஸ்பிளே ஆகும். இந்த பதினாறு மந்திரங்களை சொல்லி நீங்கள் அருகம்புல்லோடும் வில்வத்தோடும் உங்களுக்கான ஒரு பூவகையோடும் பிள்ளையாரை வந்து நீங்க அர்ச்சனை செய்து நீங்க ஒரு தீபதூபம் காட்டி கண்ணை மூடினீங்கன்னா சத்தியமா சொல்றேன், கண்ணுக்கு முன்னாடி ஒன்னா யானை ஆசீர்வாதம் பண்ற மாதிரி வரும், இல்ல பிள்ளையார் தும்பிக்கை ஆட்டுற மாதிரி உங்களுக்கு உருவம் தெரியும். இந்த மந்திரம் அந்த வசீகரத்தை கொடுக்கும். நான் உணர்ந்திருக்கேன், நீங்களும் கண்டிப்பா உணர்வீங்க. தூய நம்பிக்கையோடு நீங்கள் அவரிடம் உட்கார்ந்திருக்கும் போது கண்ணை மூணுனாலே அவர் வந்து நிப்பாருங்க. அவர் வந்துட்டாலே வேற என்ன வேணும், எல்லா தடையும் அப்படியே தவிடுபடி ஆயிடும். நின்னாருன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? இப்போ வாங்க, நம்ம பிள்ளையாரை வசீகரம் செய்வதற்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு என்ன மாதிரி எல்லாம் செய்து அவரை வந்து இன்னும் கொஞ்சம் கொண்டாடலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் சொல்ற இந்த பதினாறு மந்திரங்களை நீங்க அதே மாதிரி சொல்லி பிள்ளையாருக்கு பூஜை பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு வேற மந்திரம் தெரியும்னா தாராளமா சொல்லுங்க, எவ்வளவு வேணா சொல்லுங்க. ஆனா இந்த பதினாறு மந்திரத்தை கொஞ்சம் முக்கியமான மந்திரமாக சொல்லப்படுகிறது. அதற்கு முன்பாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பீஜ மந்திரங்கள் ரொம்ப முக்கியம். கம் அப்படின்றதே வந்து பிள்ளையாருடைய ஒரு மந்திரம். ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதி நமக. எவ்வளவு தடவை சொல்றீங்களோ சொல்லுங்க. இல்லை அப்படின்னா பிள்ளையாருக்கான ஒரு உச்சாடன மந்திரம் இருக்கு, மூல மந்திரம். இது குருவின் மூலமாகத்தான் வாங்க வேண்டும் என்று ஒரு நியதி உண்டு. நம்ம பிள்ளையாரையே குருவா நினைச்சு இந்த மந்திரத்தையும் நீங்கள் வந்து உச்சாடனம் செய்யலாம் உங்களுக்கு தெரிகிற பட்சத்தில். இப்ப நான் இந்த மந்திரத்தை சொல்றேன், நீங்க பின்னாடியே ஸ்கிரீன்ல உங்களுக்கு அந்த மந்திரம் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த மந்திரத்தை நீங்க வந்து சொல்லிட்டாலோ இல்லை எழுதி வச்சாலோ யூடியூப்லயும் கிடைக்கும். இதை போட்டு விட்டு நீங்க இந்த பதினாறு வகையான நாமாவளிகளை சொல்லி நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அருள் என்பது அபரிவிதமாக கண்டிப்பாக இருக்கும். ஓம் சுமுகாய நமக, ஓம் ஏகதந்தாய நமக, ஓம் கபிலாய நமக, ஓம் கஜகர்ணாய நமக, ஓம் லம்போதராய நமக, ஓம் விகடாய நமக, ஓம் விக்னராஜாய நமக, ஓம் விநாயகாய நமக, ஓம் தூமகேதுவே நமக, ஓம் கணாச்சாய நமக, ஓம் பாலச்சந்திராய நமக, ஓம் வக்ரதுண்டாய நமக, ஓம் சூர்பகர்ணாய நமக, ஓம் ஹேரம்பாய நமக, ஓம் ஸ்கந்த பூர்வஜாய நமக, ஓம் சித்தி விநாயக நமக, ஓம் மகா கணபதியே நமோ நமக. இந்த பதினாறு வகையான மந்திரங்கள், பதினாறு வகையான நாமாவளிகள், இதை வந்து நீங்க சொல்ல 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 விநாயகர் வந்து உங்களுக்கு அப்படியே வந்து அசியமாயிருவார். சரி, ஏன் இந்த பதினாறை மட்டும் சொல்லணும்? இப்ப இந்த பதினாறுக்கும் வந்து நான் உங்களுக்கு ஒரு விளக்கம் சொல்றேன். அப்ப தெரிஞ்சிருச்சுன்னா எப்பயுமே ஏன் நான் இதை பண்ணணும், இதை சொல்றதுனால எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சாதான் நம்ம அதன் மீது ஈடுபாடு அதிகமா இருக்கும். அப்ப இந்த ஒவ்வொரு நாமாவளிக்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறது. சுமூகன் என்றால் மங்களமானவன் என்று பொருள், மங்களமான முகமுடையவன் என்று அர்த்தம். அதே மாதிரி ஏகதந்தன் என்றால் ஒற்றை தந்தம் வைத்திருக்கக்கூடியவன். கபிலவர்ணன் என்றால் பழுப்பு நிறம் உடையக்கூடியவன். கஜகர்ணன் என்றால் யானை காது படைத்தவன் என்று அர்த்தம். லம்போதரன் பெரிய வயிறு படைத்தவன். விகடன் என்றால் குள்ளமாக இருப்பவன் என்று அர்த்தம். விகடன் என்றால் குள்ளமாக இருப்பவன் என்று அர்த்தம். விக்னராஜன் என்றால் தடைகளுக்கெல்லாம் அரசன், தடைகளை தவிடுபடியாக்கக்கூடியவன் என்று அர்த்தம். விநாயகன் என்றால் தனக்கு மேல் ஒருவன் இல்லாதவன் என்று அர்த்தம். தூமகேது என்றால் நெருப்பை போல ஒளி வீசக்கூடியவன் என்றும்.
கணாத்தியக்ஷன் என்றால் பூதநாதனுக்கு பூதகணங்களுக்கெல்லாம் தலைமைத்துவம் பொருந்தக்கூடியவன் என்று அர்த்தம். பாலச்சந்திரன் என்றால் நெற்றியில் பிறைச்சூடிய பாலகன் என்று அர்த்தம். கஜானனன் என்றால் யானை முகத்தை தன்னுடைய முகமாக வைத்துக் கொண்டிருப்பவன் என்று அர்த்தம். வக்ரதுண்டன் என்றால் வளைந்த தும்பிக்கையை வைத்துக் கொண்டு வாழ்வில் வளைந்த வாழ்க்கையை எல்லாம் நேராக நிமிர்த்தி காட்டக்கூடிய ஒரு அதிசிறந்த உன்னதன் என்று அர்த்தம். சூர்பகர்ணன் என்றால் முரம் போன்ற காதுகளை உடையவன் என்று அர்த்தம். ஹேரம்பன் என்றால் தம்மை வணங்கி நிற்கும் பக்த கோடிகளுக்கு அந்த க்ஷணத்திலே அருளக்கூடியவன் என்று அர்த்தம். ஸ்கந்தபூர்வன் என்றால் கந்த பெருமானின் அண்ணன் என்று அர்த்தம். இந்த பதினாறு நாமாவளிகளையும் நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய செய்ய, இப்போ மட்டும் இல்லைங்க, சதுர்த்தியில தான் நீங்க வழிபாடு செய்யணும். தினமுமே இந்த பதினாறு நாமாவளி எவ்வளவு நேரம் ஆயிட போகுது, மிஞ்சி போனா ஒரு ஐந்து நிமிடம். இதையே சொல்லி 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 நீங்க வழிபாடு செய்ய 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 இந்த பதினாறு நாமாவளியும் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. அதுல இந்த தூமகேதுவே நமக்கு, இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இது. நான் அடிக்கடி என்னுடைய எல்லா வழிபாட்டிலும் வைத்துக் கொள்வேன். ஏன்னா கேது என்றாலே தடைகளை போக்கக்கூடிய, தூமம் கேதுன்னா புகை மாதிரியான ஒளி வீசக்கூடிய ஒரு தன்மை. வாழ்க்கையில எவ்வளோ பெரிய இருள் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருந்தால் கூட இந்த மந்திரம் சொல்ல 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 வாழ்க்கை பயங்கரமா பிரகாசிக்கும். என்னென்ன உங்ககிட்ட பிளாக்கேஜ் இருக்கோ, என்னென்ன நெகட்டிவிட்டி இருக்கோ, உங்களை எந்தெந்த நெகட்டிவின் மூலமாக அடுத்தவர்கள் கட்டி வைத்திருக்கா, ஐயோ நான் ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தேன், அடுத்த நாள்லாம் பார்த்தா எனக்கு கை கால்லாம் வலிக்குது, என்னை பார்த்து கண்ணு போட்டாங்க, என்ன உங்களை பார்க்கும்போதே ஏதோ ஒரு டெவிலை உங்க மேல செலுத்தி உங்களால் அடுத்த நாள் எந்திரிக்க முடியாம நீங்க தவிக்கிறீங்கன்னா ஒண்ணுமே நான் கார்த்தால போங்க, நல்லா கல்லுப்பு எடுத்து முகத்தளம்புங்க, விநாயகர் கிட்ட போங்க, ஓம் தூமகேதுவே நமோ நமக, ஓம் தூமகேதுவே நமோ நமகன்னு ஒரு நாலு தடவை சொல்லிட்டு வாங்க. எண்ணி பத்தாவது நிமிஷத்துல உடம்புல இருக்கிற அந்த வலி பிரச்சனை எல்லாம் போயிட்டு அப்படியே ஃப்ரெஷ் ஆயிடுவீங்க. ஏன்னா இந்த மந்திரத்திற்கு அவ்வளவு பெரிய மகத்துவம் புரிந்த தன்மை உண்டு. அதனாலதான் இந்த பதினாறு மந்திரங்களை இருக்கிற இந்த எல்லா நாமாவளியும் விட்டு இந்த பதினாறு நாமாவளியை நம்மளுடைய முன்னோர்கள் தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள் என்றால் இந்த நாமாவளிக்கு இவ்வளவு வகையான சிறப்பு உண்டு. யாரெல்லாம் வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த பதினாறு நாமங்களை வைத்து பூஜை செய்து அவருக்கு பிடித்த அவல் பொறி கொழக்கட்டையோடு சில வகையான பாலும் தெளிதேனும் வைத்து பருப்பு வைத்து கொண்டக்கடலெல்லாம் வச்சு உங்களுக்கு பிடிச்ச விநாயகரை நீங்க பிடிச்ச மாதிரி விளையாட்டுத்தனமா கும்பிட்டாலும் சரி, இல்ல வந்து ரொம்ப அப்படியே சிக்கனை பிடித்து கொண்டு கும்பிட்டாலும் சரி, நீங்கள் எந்தவாறு கும்பிட்டாலும் அதை எதையுமே முகம் சுளிக்காமல் அதே மனநிலையோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கடவுள் உண்டு என்றால் விநாயகர் பெருமாள் மட்டும்தான். வரக்கூடிய இந்த விநாயகர் சதுர்த்தியிலிருந்து உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய அத்துணை விதமான விக்னங்களும் தடைந்து எல்லா விதமான ஆற்றலையும் பிள்ளையார் உங்களுக்கு பேரருளோடு வழங்கி அருளட்டும். நன்றி.